ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamizhan Karthick யூடியூப் சேனலோட கார்த்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் how to block ads on Android, உங்களுக்கு வரும் விளம்பரங்களை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதிரி விளம்பரம் அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் இப்போ வந்து கூகுள் போகிறீங்க, கூகுளில் போயிட்டு ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு ஆன்லைன் லோன் வேணும் அப்படின்னு வந்து செக் பண்ணுறீங்கன்னு வைங்க. ஃபார் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி இல்லை வந்து ஒரு ஏர்பேட் வேணும் அப்படின்னு செக் பண்ணுறீங்க. ஸோ ஏர்பேட் வேணும் செக் பண்ணுறீங்க. இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அகைன் வந்து நீங்கள் எந்த வெப்சைட்டுக்குள்ளே எந்த ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ எதுக்குள்ளே போனாலும் ஸோ ஆன்லைனில் லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு கூகுளில் செக் பண்ணிவிட்டு அகைன் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் போனால் ஆன்லைன் லோன் எந்த லோன்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும் சும்மா சும்மா. அதே மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னாலும் இப்போ வந்து எதுக்குள்ளே போனாலும் நீங்கள் என்ன பொருள் வந்து பார்த்தீங்களோ அதை வந்து சும்மா சும்மா வந்து ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விளம்பரம் எப்போவுமே வந்து உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டு ஸ்டெப்பை வந்து செய்யணும். கூகுள் ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு ரைட்டில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களோட ஜிமெயில் ஐடி வந்து அக்கௌண்ட் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வரக்கூடாதோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு மேனேஜ் your Google account அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேட்டா அண்ட் ப்ரைவசி இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டி அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸோ இது வந்து டேர்ன் ஆஃப் அப்படின்ட்டு இருக்கும். இந்த டேர்ன் ஆஃப் வந்து செலக்ட் பண்ணுங்கள். So web and app activity is off அப்படின்னா ஓகே காட் it அப்படின்னு கொடுத்தாங்க. So has been deleted, got it. So இப்போ பார்த்தீங்கன்னா வெப் அண்ட் ஆக்டிவிட்டி வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இதே மாதிரியே அப்படியே அகைன் பேக் வந்தீங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆஃப் இருக்குது. அடுத்து லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி, அதே மாதிரியே அதையும் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிங்க. அதே மாதிரி யூடியூப் ஹிஸ்ட்ரி. ஸோ உங்களுக்கு யூடியூப்லேயும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணுற எந்த ஒரு ஆடும் வந்து அந்த ரிலேட்டடாக வந்து வரக்கூடாதுன்னா அதையும் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மூணையுமே வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. நீங்கள் கூகுளில் இனிமேல் சர்ச் பண்ணுறீங்கன்னா சர்ச் பண்ண அந்த ரிலேட்டடான எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து இன்ஸ்டாவிலையோ ஃபேஸ்புக்லேயோ கூகுள்லேயோ அதாவது யூடியூப்லேயோ வந்து எதுலேயுமே வந்து ஷோ பண்ணாது. நீங்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயாக வந்து எந்த ஒரு நியூஸையும் வந்து எந்த ஒரு ப்ரோக்ராமையும் வந்து பார்க்க முடியும். ரொம்ப சிம்பிளான ட்ரிக் தான், எல்லாத்துக்கும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.